புகழேந்தி அவர்களை அழைக்கின்றோம். திரைக்கதையில நானும் ஒரு பங்காற்றியிருந்தோம். மொத்தமாக மூன்று திரைக்கதை எழுதியிருந்த நாங்கள். இப்போ நான் தான் இந்த நிகழ்ச்சியையும் ஹோஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நாங்கள் எங்களுடைய ஈழத்து சினிமாவை எல்லாரும் ஒவ்வொரு ஒரு வேலைகளை பங்கு போட்டு ஊர்கூடி தேர்தெடுக்கிறதுக்காக அங்கே அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். சில வேளைகளில் எங்களோட தமிழ் வந்து உங்களுக்கு விளங்காமல் இருக்கலாம், புரியாமல் இருக்கலாம். விளங்குவதற்கு முயற்சி செய்வோம். நாங்களும் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். எங்களுக்கு இந்த இது ஈழத்து தமிழ் அனைவருக்கும் புரியும் வகையில் இந்திய தமிழுக்கு மாற்றப்பட்டுள்ளது. வந்து தமிழை ரெண்டு மூணு விதமாக மாற்றுறதுல எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஒவ்வொரு வட்டார மொழிகளும் அது அவ்வாறாகவே இருக்கணும்ன்றதை நாங்கள் பெரும்பாலும் விரும்புகிறோம். எனவே அந்த புரிதலுக்கு நன்றி. முதலாவதாக இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ராஜ் சிவராஜ் அவர்களை மேடை அழைக்கிறேன். அடுத்தது இந்த திரைப்படத்தின் படத்தொகுப்பாளர் படத்தொகுப்பாளர் அதே நேரத்தில் இந்த திரைக்கதையை திரைக்கதையை என்னுடனும் இவருடனும் சேர்ந்து எழுதின அருண் யோகதாசன் அவர்கள் அழைக்கிறோம். அடுத்ததாக இந்த திரைப்படத்தினுடைய உதவி இயக்குனர் சத்யஜித் சத்யன் அவர்கள் அழைக்கிறோம். போன்ற படங்கள் மூலமாக அங்க யாழ்ப்பாணத்துல அல்லது இலங்கையில ஈழத்துல ஒரு திரைப்பட கலாச்சாரத்தை உருவாக்கணும் என்று நாங்கள் ஒரு குழுவா முயன்றிருந்த நாங்கள். அதுல வர்த்தக ரீதியா நாங்கள் வெற்றியும் அடைஞ்சினாங்கள் கடந்த இரண்டு படங்களையும். ஆனா அந்த ரெண்டு படங்களையும் நாங்கள் இங்க கொண்டு வரணுமெண்டோ அல்லது இதை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமெண்டோ நாங்கள் பெருசா அவாப்படையில விரும்பவில்லை. இந்த படம் வந்து அதுக்கு இங்க கொண்டு வந்து போடுறதுக்கும் இங்க இருக்கிற நண்பர்கள் பார்ப்பதற்கும் இலகுவான படமாக இருக்கும். அதை தாண்டி இந்த படத்துல பல அரசியல் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அந்த அரசியல் இங்கிருந்தும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த படத்தை தென்னிந்தியாவில் சென்னையில வந்து திரை திரையிட்டு இருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதியதான ஒரு புது திரை முயற்சி தான் இதெல்லாம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரெண்டாயிரங்கள்ல எல்லாம் அருமையான திரைப்படங்கள் அங்கே வெளியாக இருந்தன, பாடல்கள் வெளியாக இருந்தன. கலை வந்து ஒரு ஒரு போராட்டத்துக்கு பெரும் உத்தியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த மண்ணில் தான் நாங்கள் எல்லாரும் பிறந்திருந்த நாங்கள்.
அதன் தொடர்ச்சியாக கலைகளூடாக சமூக மாற்றங்களை கொண்டு வரணும் என்பது எங்கள் எல்லாருக்கும் ஒரு மிக பிரதானமான விஷயமாக காணப்பட்டது. அப்ப அதன் விளைவாகத்தான் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இந்த படத்துல சில விஷயங்களை நாங்கள் சொல்ல நினைச்சிருக்கிறோம். இந்த மேடையில் இருக்கிறவர்கள் பலர் வந்து எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை ஈழம் சார்ந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறார்கள்ன்றது எங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் அழைக்கும் போது அழைக்கும் போது பேசும்போது பல விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அதுல பலது வந்து நாங்கள் வந்து நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த நான், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எனக்கு பதினஞ்சு வயசு. இவர்கள் எல்லாருமே அதே வயசு ஒத்தவர்கள் தான். அப்ப நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டாம் தலைமுறையினர். எங்களுக்கு அடுத்ததா இன்னொரு தலைமுறை வந்திருக்கு, இந்த டூ கே கிட்ஸ் நாங்கள் சொல்லுவோம். அந்த தலைமுறைக்கெல்லாம் எதற்காக பிரச்சனைகள் அங்கே உருவானது என்ற மாதிரியான எதுவுமே தெரியாத ஒரு சூழல் அங்கே காணப்பட்டது, காணப்பட்டு கொண்டு இருக்குது. அப்ப அவர்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும். ஆனா அதை சும்மா ஆவணங்களாக எடுத்தோ அல்லது ஆவண படங்களாக எடுத்தோ புரிய வைக்க இயலாது. சினிமா என்ற ஒரு அற்புதமான கலை வடிவம் ஊடாக தான் அதை புரிய வைக்கலாம் என்ற என்ற முயற்சியாக தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருந்த நாங்கள். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த, இந்த திரையிடலுக்கு வருகை தந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் உங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இவ்வளவு நேரமும் படத்தை இருந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் ஈழத்து மக்கள்கிட்ட இருந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை அமைதியா இருந்து பார்த்து முடித்தமைக்கு ஒரு அதுக்கே எங்களுக்கு பெரிய நன்றிகளை நாங்கள் இது இது திரையிடப்பட்டு கொண்டிருந்தது. தொடர்ந்து இந்த படத்தின் அறிமுக போஸ்டரை வந்து
தானே இப்போ தண்ணி பிள்ளை தண்ணி அடிச்சானா அப்படி தோணுது இது. ஏன்னா அதனால அதெல்லாம் மற மறந்துடணும். நீங்கள் தான் போராடணும், பத்திரிகையாளர் தான் போராடணும்.
நாங்களா நாங்களா
ஆமாம், ஆ நீங்கள் தான் போராடணும். நாங்கள் உங்கள் கூட நிற்போம். இல்லை நாங்கள் போராடுறோம், நீங்கள் எங்கள் கூட இல்லைங்க.
என்னம்மா சார் இலங்கையை பத்தி பேசுங்கன்னா சாராயத்தை சாராயெல்லாம் தாண்டி போயிட்டு
இல்லைங்க, எல்லாமே சொல்கிறேன். ஆ அதான் நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்கிறீங்க கஞ்சா அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே, இப்போ இலங்கை மேட்டருக்கு வருவோம்.
இலங்கை போரை பத்தி பேசுங்க.
இலங்கை வந்து தமிழர்களே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்கல்ல.
உதவி பண்ணிருக்காரு தெரியல, ஆயுதம் பண்ணார் தெரியல.
புரட்சி தலைவர் தானே தெரியுமா, நாங்கள் தான் இருந்தேன்.
ஆ,
அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கேயும் அந்த மாதிரி இருக்குது.
சமா சமாதானமா போக சொல்றீங்க.
தமிழர்களை எங்கேயுமே அழிச்சிடக்கூடாது. தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருங்க, அப்போதான் நம்ம நாடு நல்லா இருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். இல்லை எங்கே நடந்தாலும் சரி சண்டை நடந்துட்டு தான் இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், டெய்லி பார்க்குறோம் சண்டை. சாப்பிடும்போது பார்க்கும்போது கண்ணு கலங்குது, ரத்த கண்ணீராக வடிக்கிறோம். அது மாதிரி சமாதானமாக இருக்கணும் உலகம் ஃபுல்லாக அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இறைவன் எல்லாரையும் படைச்சது பத்து மாசத்துலாம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினச்சி இந்த விழா ரொம்ப சிறப்பாக அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க மூத்த மொழி என் தாய்மொழி தமிழ்மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
தமிழீழ போராட்ட வரலாற்றில் போராட்ட காலத்திலேயே அந்த மண்ணில் போராளிகளால் எண்ணற்ற குறும்படங்கள் எடுத்து உலகளவில் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அண்ணன் பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டலில், வழிநடத்தலில், பார்வையில் அந்த படங்கள் செப்பனிடப்பட்டிருக்கின்றன. அதன் மூலம் அந்த காலத்திலேயே உணர்வு பெற்றவர்கள், உள்வாங்கியவர்கள் இருக்கிறார்கள். இரண்டு முழு நீள படங்கள் அவர் காலத்திலேயே எடுக்கப்பட்டிருக்கின்றன. தமிழீழ சினிமாவின் முன்னோடி என்று அந்த படங்களை சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தன. தமிழ்நாட்டிலிருந்தும் கலைஞர்கள் சென்றார்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் சென்றார்கள். அப்படி அந்த படங்கள் எடுக்கப்பட்டன. பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று, இன்றைக்கு பதினொன்று ஆறு, பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஐந்து, சரியாக இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இந்த திரைப்பட உருவாக்கம் குறித்து, திரைப்பட ஆக்கம் குறித்து உரையாடுகின்ற பொழுது, என்னிடம் உரையாடுகின்ற பொழுது, போராளிகளால் அல்லது போராளிகளாக இல்லாத பலராலும் எடுக்கப்பட்ட குறும்படங்களை குறித்து என்னிடம் சொல்லி, அந்த படங்களை பலவற்றை நானும் பார்த்திருக்கிறேன் அந்த மண்ணில். அப்படிப்பட்ட அந்த படங்கள் அவர்களுக்கு தெரிந்த அளவில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். புரிந்த அளவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிகளை வைத்து அறிந்து கொண்ட தொழில்நுட்ப அறிவை கொண்டு அந்த திரைப்படங்களை எடுக்கிறார்கள், தொகுப்பாக்கம் செய்கிறார்கள், எடிட்டிங் செய்கிறார்கள், டப்பிங் செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆங்கில படங்கள் பலவற்றை தமிழாக்கம் செய்து வெளியிட்டு போராளிகளுக்கும் போட்டு காண்பித்து அதன் மூலம் சில நுட்பங்களை சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர்கள் அறிந்தவற்றை, புரிந்தவற்றை, தெரிந்தவற்றை வைத்துக்கொண்டு இவற்றை உருவாக்குகின்றார்கள் என்று சொன்ன பொழுது உண்மையிலேயே சிறந்த ஆக்கங்களை அவர்கள் தந்திருந்தார்கள். ஆனால் அவர் விரும்பியது தமிழ்நாட்டில் தொழில் நிபுணத்துவம் உரியவர்கள் இருக்கிறார்கள். அந்த நிபுணத்துவத்தை தமிழீழ மண்ணில் போராளிகளுக்கும் அதில் ஆர்வம் உள்ளவர்கள் மக்களுக்கும் அதை கற்றுத்தர வேண்டும் என்கின்ற ஒரு அவாவை அவர் கொண்டதனுடைய அடிப்படையில்தான் சில பணிகள் அங்கு நடைபெற்றன. விரிவாக பேசுவதற்கான நேரம் இல்லை. சரியாக இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு நாள் முன்பு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ் இருபத்தி ஐந்து சரியாக இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தை இங்கே திரையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த Theeppantham திரைப்படத்தில் ஒரு கதையை உள்ளடக்கிய ஒன்றாக நான் இதை பார்க்கவில்லை. பல்வேறு கதைகள் இருக்கிறது. ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு ஆயிரக்கணக்கான கதைகள். அறிவுச்சோலை என்று ஒரு பெயர் பலகையை காட்டுகிறார்கள், அந்த இடத்தை காட்டுகிறார்கள். அறிவுச்சோலை என்று சொன்னால் அது பின்னணியில் ஏகப்பட்ட ஏராளமான கதைகள் இருக்கின்றன. சிவகுமாரன் என்ற ஒரு பெயர் அங்கே குறிப்பிடப்படுகிறது. சிவகுமாரன் வரலாற்றில் முதல் வித்து. அதேபோல் ஒவ்வொன்றையும் திலீபன் போகின்ற போக்கில் அவர் காட்டுகின்ற ஒவ்வொரு காட்சியும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பலாயிரக்கணக்கான கதைகளை புரிந்து கொள்வதற்கு சமமாக அது அமையும். தமிழீழத்தில் தமிழீழ போராட்ட களத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு கூட ஏராளமான கதைகளை அங்கே எடுத்து எடுத்துக்கொண்டு திரைப்படங்களாக உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் Theeppantham ஒரு முக்கியமான ஒரு இடத்தை அது வகிக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. ஒரு கிட்டத்தட்ட நான் பாரதி, தென் செழியன் எல்லாம் இந்த இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற கலைஞர்களையும் இதற்கு முன்னால் முயற்சி செய்த மிக அரிய கலைஞர்களையும் எனக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளில் பார்த்துள்ள திரைப்படத்தில் முயற்சியில் மிக உயரத்துக்கு வந்துருச்சு. அது அந்த உலகம் முழுமையிலும் ஒரு அதுக்கு ஒரு பல்ஸ் ரேட் இந்த படத்தில் இருக்குல்ல, அந்த பல்ஸ் ரேட் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான இதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தில். அந்த வகையில் ஒரு மிக அழுத்தமாகவும் தெளிவாகவும் வந்து இந்த படம் அதுலேயும் இருபது நாள் தான் இதுலேயே ஷூட் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கிளாரிட்டியோட தெளிவாக இருந்திருக்காங்க அந்த க்ரூ. இந்த இந்த குழுவுக்கு என்னுடைய உங்கள் அனைவருடைய சார்பாக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் கலையுலக ஜாம்பவான்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ஈழத்தை பற்றி முழுசாக தெரிந்த முன்னோடிகள் இங்கே இருக்கிறாங்க, அதுக்குள்ளே நான் போகல. இந்த Theeppantham அப்படிங்கிற படத்தினுடைய என்னை பார்த்த ஒரு நடிகனாக ரெண்டு மூணு பதிவுகளை மட்டும் நான் பண்ணிடுறேன். தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுடா என்ற பாடல் வரிகளுக்கு மத்தியில் ஒரு Theeppantham ஏந்தி தீர்வு கேட்டு வந்திருக்கிறது என்று சொல்லலாம். இதனுடைய பஸ் ஸ்டாப்பில் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது நாங்கள் சினிமா வாய்ப்பு தேடி நாலஞ்சு பேர் தங்கியிருக்கும்போது அந்த நாலஞ்சு பேருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் அனுபவித்தேன். அந்த சீன்ஸ்லாம் எனக்கு அப்படி தான் பட்டது. அதுக்கப்புறம் அவர் அந்த கிணத்துக்குள்ள வந்ததுக்கப்புறம் இவரை யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது பல வகையில் சந்தேகம் ஏற்படும் போது அந்த வெத்தலையை ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வரும். அங்கேயே தீர்மானித்தேன் இந்த கொலையை இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட அவரது முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட, முடின்னு சொன்ன தான் எனக்கு ஞாபகம் வருது, முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட எனக்கு அந்த ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் தேவையில்லாமல் ஏன் அங்கே ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வந்தது, ஓ ரைட், இவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. பட் கல்வியை கல்வியை பற்றி நிறையா சொல்லுச்சு. கல்வி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஈழத்தில் ஏற்பட்ட இழப்புகளையும் பாதிப்புகளையும் ஆணித்தரமாக இதை நிறைய சொல்லியிருக்கு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனால் படம் பார்க்கும்போது என்னுடைய மனதுக்கு நெருக்கமாகவே எல்லோரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா நான் தினசரி ஒரு ரெண்டு மூணு இலங்கை சார்ந்த நண்பர்கள் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அதோட அந்த கடலை மிட்டாய்க்கு சில வசனங்களுக்கு எங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம். அந்த கடலை மிட்டாய்க்கு என்னமோ சொன்னாங்களே, இதுக்கு என்ன, இது என்னவா இருக்கும், அல்வாடுறாங்க, ஏதோ பேர் சொன்னாங்க, என்னன்னு அந்த கடலை மிட்டாயை காமிச்சு இது கொடுக்கும்போது தான், ஓ கடலை மிட்டாய்க்கு தான் இப்படி ஒரு பேர் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வந்து பேன் இண்டியா அளவில் பல குத்துப்பாடல்கள் இல்லை, ரத்தம் சிந்தலை, ஏகப்பட்ட பொருட்செலவு சேதம் இல்லை. அப்படி இருந்தாலும் அங்கங்கே அவர்கள் நினைத்ததை பதிவு செய்திருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் மேனேஜர் பிஆர்ஓ சாருக்கு கூட கேட்டேன், சார் இது ஸ்ரீலங்கா படம் ஸ்ரீலங்காவில் ஓட போதா இல்லை இங்கே ஓட போதா அப்படின்னு கேட்டேன். எனக்கு இதுவரை கூட தெரியாது. ஸ்ரீலங்கா மக்கள் ஸ்ரீலங்காக்குள்ளே படம் எடுத்து அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க, அங்கேயும் தமிழ் மாதிரி அங்கே ஒரு குரூப் இருக்குது, ஒரு ஒரு தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்கிறது எனக்கு இப்போ சார்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் சார் பேசும்போது இது மூணாவது படம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி படைப்புகள் நிறையா வரணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும். இது ஒவ்வொரு ஃப்ரேமும் பிரித்து பிரித்து பேசக்கூடிய பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வழிவிட்டு இப்படி ஒரு அருமையான படத்தை பார்ப்பதற்கு தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படைப்புகள் நிறைய வர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. கடலை மிட்டாய் என்றால் கச்சா அல்வா, அதே நேரத்தில் கமக்கட்டுன்றது வந்து அக்குள். இன்னும் சில விஷயம். இன்னொன்று முடிக்கு வந்து உங்களோட வார்த்தையில் சில நேரங்களில் கெட்ட வார்த்தைகளாக இருக்கலாம், அதை நான் சொல்ல விரும்பல. அதை வந்து நாங்கள் சாதாரணமாகவே அந்த வார்த்தையை நாங்கள் இயல்புல பாவிக்கிற வார்த்தை தான். அது தமிழ்நாட்டில் வந்து ஒரு கெட்ட வார்த்தையாக காணப்படுகிறது. அதால சில நேரங்களில் உங்களுக்கு ஏதாவது அசௌகரியங்கள் இருந்திருக்கலாம். இது இலங்கையில் தணிக்கை செய்யப்பட்ட படம் தான். அடுத்ததாக
நான் இவ்வளவு நாள் ஏன் இந்த படங்கள் வரலையே, ஏன் இந்த வேதனையை செய்ய சொல்லலையே அப்படின்னு நினைச்சிருந்தப்போ இந்த Theeppantham என்னுடைய வேதனைக்கு முற்றுப்புள்ளி அமைச்சிருக்கு. அவ்வளவு சிறப்பான வகையில் வந்து மிக முக்கியமாக பல அம்சங்கள் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கலாம், நிறைய அறிவு இருக்கலாம், எவ்வளோ சிறந்த விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் கலை மூலமாக நீங்கள் அது எல்லாத்தையும் கொட்டிட முடியாது. உணர்ச்சிங்கிறது கொட்டிடுறது இல்லை, கலைங்கிறது அதை எவ்வளோ செறிவா, எவ்வளோ உள்வாங்கி, எவ்வளோ அளவில் அந்த விஷயங்களை நீங்கள் வெளியே சொல்கிறீங்களே அப்படின்ற அந்த ரித்தம் தான் வந்து கலையோட மிக ஆதாரமான செயல். இந்த படத்தில் அந்த அளவுக்கு திரைக்கதை வந்து ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. எடுத்த உடனே வந்து எல்லாத்தையும் அவங்க சொல்லிடுங்க. எதை பற்றின இந்த திரைக்கதை அப்படிங்கிறத வந்து நாசுக்கா ரொம்ப ரெண்டு சில ஷார்ட்ஸில் மட்டும் அந்த ஃபிலிம் இதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதை வேற ஒரு திசையில பயணிச்சு ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கதையை வந்து ரொம்ப அருமையாக இருந்து அதுவும் சப்டிலிட்டியா ஒரு ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது எவ்வளவு அளவு முக்கியமான செயல் அப்படிங்கிறத ரொம்ப சட்டிலா, ரொம்ப அழகா கலைக்கான அத்தனை குணங்களோட இந்த திரைக்கதையை வந்து ரொம்ப நெசு ரொம்ப நிதானமா நிறுத்தி அழகா அளவெடுத்த மாதிரி இதை கொண்டு போற அந்த ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றல் மிகச்சிறந்த ஆற்றல். அந்த ஆற்றல் வந்து அதுதான் உலக சினிமாவாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல். அப்படிப்பட்ட ஆற்றலை வந்து ரொம்ப அழகா திரைக்கதையில மட்டும் இல்லாமல் ஒளிப்பதிவுலையும் ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக அந்த அந்த கிணத்துலேருந்து அந்த பாடியை வெளியெடுக்கிற ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ராடனரி. எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப அழகா ரொம்ப யோசனை பண்ணி இந்த இமேஜ் இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானிச்சு அதை ரொம்ப அழகாக எடிட் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா வெறும் எடுத்தது மட்டும் இல்லை, கட் பண்ணால் அதை வந்து அந்த முழுசா வெளியெடுக்கிறது காமிக்காம அந்த நாலு பேர் தூக்கிட்டு போகிறது மட்டும் காமிச்சு ரொம்ப அழகா பார்த்தீங்கன்னா இமேஜஸ் வந்து ஒரு வட்டமாக அந்த கிணத்துல இருந்து எல்லாரும் எட்டி பார்க்கறது. பல இடங்கள்ல ஒரு உலகத்தரமான ஒரு ஒளிப்பதிவுக்கு இவர்கள் வந்து முயற்சி செஞ்சு அதை அருமையான வந்து எடிட் பண்ணியிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். மூன்று நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். நேரமின்மை காரணமாக இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை தோழர் ராசி அழகப்பனும் அஜயன் பாலாவும் பேசியதை நான் வழிமொழிகிறேன் உள்ளன்போடு. நாங்கள் ஈழத்தை சார்ந்த நண்பர்கள் எழுத்தாளர்களை பார்க்கும் போதெல்லாம் ஒன்றை சொல்வது வழக்கம். தம்பிகளே, இயக்கம் விட்ட இடத்தை இலக்கியம் தொடர வேண்டும், கலை தொடர வேண்டும். அரசியலை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்ப்பதில் ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது. கலையும் இலக்கியமும் அதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருப்போம். மருது சார் நாங்களாம் அதை இந்த யுத்தம் நடந்தபோது பதினைந்து வயது இருந்த தம்பிகள் அதை செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் உங்கள் சார்பாக வாழ்த்துக்கள். Theeppantham என்றவுடன் நான் ஏதோ ஒரு ஒரு போர்க்கள காட்சிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அதற்கு மாறாக ஒரு வேறொரு தளத்தில் இந்த கதையை யோசித்திருக்கிறார்கள். வன்முறை என்பது அறிவுசார் தளத்தில் நிகழ்த்தப்படுகிற வன்முறை, அதாவது கல்வி தரப்படுத்துதல், நூலகத்தை எரித்தல் என்கிற ஒரு ஆவணத்தை மிக அழகான கதையாக்கியிருக்கிறார்கள். இந்த தொடக்கம் இன்னும் நல்ல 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 திரைப்படங்களை உலக அரங்கில் எடுத்துச் சொல்லக்கூடிய படங்களாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், நம்புகிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் தம்பிகளே. அதாவது இந்த கதையை சொல்லும்போது நம்ம பேசும்போது கூட ரொம்ப வீரமாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் இல்லை சோகமாகவும் பேசுகிறோம். அப்படி ஒரு கதையை அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை, உணர்ச்சி பூர்வமாக சொல்லவே இல்லை. மிக பகடியாக எள்ளலாக சொல்கிறார்கள். அது ஒரு வசனம் வரும், அடுத்தவன் மசுரை பிடுங்கி தான் நம்ம வாழணும்னா அப்படியே வாழ்ந்துட்டு போகிறோம் அப்படின்னு வரும். அங்கே பிடுங்க போகிற மசுரை ஒருத்தர் வந்து என்ன மாதிரி ஒருத்தர் இருக்கார். அதற்குள்ளே இருக்கிற அரசியல் மிகவும் நுட்பமானது.
அதை சொல்வதற்கு நேரமில்லை, நான் எழுதுகிறேன், எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த படத்தில் ஒரு வசனம் வருகிறது. நாங்கள் நல்ல விஷயத்தை செய்யும் போதெல்லாம் எங்களை சுற்றி ஏதோ பிசாசுகள் வந்து வந்து அதை கெடுத்து விடுகின்றன என்று சொல்கிறார். இந்த ஒரு வரிக்குள் அடங்கி இருக்கிற ஒரு நூற்றாண்டின் வரலாறு மிகப்பெரியது. இதுதான் கலை செய்யக்கூடியது. தோழர்களே, நண்பர்களே, தம்பிகளே, இங்கும் நாங்கள் ஏதாவது நல்ல விஷயத்தை செய்ய நினைக்கும் போதெல்லாம் ஒரு பிசாசு கூட்டம் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக தடுத்துக் கொண்டு வந்தது, இப்போதும் செய்கிறது. இங்கே அறிவுசார் தளத்தில் நிகழ்த்தி இருக்கிறது. கௌதமன் தொட்டு சென்றார், இங்கே கல்வித்துறையில் எப்படி நிகழ்த்தப்படுகிறது என்று. நீங்கள் எடுத்திருக்கிற படம் கலை ஒரு வரலாற்றை, ஒரு காலத்தை எப்படி ஆவணமாக்க வேண்டும் என்பதற்கான எங்களுக்கெல்லாம் ஒரு பாடம். தொடருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ராஜ் சிவராஜ் அவர்கள், எனக்கு பேரே எல்லாருக்கும் போய் சேரணும். அப்பதான் ராஜ் சிவராஜ் அவர்களுக்கு எல்லாம் எனக்காக ஒரு கை தட்டுங்க. மிகச்சிறந்த திரைப்படம். என்னதான் தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய இயக்குனருடைய அந்த ரசனை தான் மிக முக்கியமானது. அதுதான் வந்து வழி நடத்துறது. அதனால அவருக்கு நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்த எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தனித்தனியாக சொல்ல நேரம் எல்லாருக்குமே போய்கொண்டிருக்கும். ஸோ எங்களோட அழைப்பை ஏற்று வந்த எல்லா நண்பர்களுக்கும் அண்ணமாருக்கும் ஐயாமார்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. நான் இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சேர்த்து சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து இங்கே தான் படித்தேன். நான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விஷுவல் கமிஷன் படித்தேன். நான் இந்த படத்தின் எடிட்டர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விஷுவல் கமிஷன் இங்கே தான் படித்தவர். நாங்கள் படிச்சுட்டு இங்கே படம் எடுக்கணும்னு ஆசைப்படையில. நாங்கள் படிச்சுட்டு இந்த படிப்பை வச்சுக்கொண்டு எங்களோட கதைகளை எங்களோட இடத்துலேருந்து சொல்லணும்னு ஆசைப்பட்ட நாங்கள். நான் ரெண்டாயிரத்தி பத்து படித்த படித்த உடனே நான் யாழ்ப்பாணம் போயிட்டேன். அவரும் படிப்பை முடிச்சுட்டு அங்கே வந்துட்டார். எங்களோட கதைகளை நாங்கள்தான் சொல்லணும். என்னென்ன மற்றவர்கள் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நாங்கள் சொல்லிக்க இன்னும் கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமாக உண்மையாக சொல்லுவோம், வேறு எந்த தாக்கங்களும் இல்லாமல் சொல்லுவோம்ன்றதுதான் அந்த அதில் உண்மை. மற்ற சொன்னாங்க இந்த போராட்டம் இன்னும் போராடணும், சண்டை இருக்கணும் அப்படின்னு. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்றேன் என்னென்னா, இந்த இந்த உலகத்துல போராட்ட வடிவங்கள் மாறலாம், இப்போ எங்களோட போராட்ட வடிவம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
பட படக்குழுவினர் ஒரே ஒரு படக்குழுவினருக்கு மட்டும் சொல்கிறோம், நம்ம வரலாறு தெரியாதவங்களை கூப்பிட்டு தேவையில்லாம பேச வைக்காதீங்க. ஓகே, சமாதானம் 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 கேட்டாங்களே, சமாதானம் சொல்கிற தலைவர் கிடையவே கிடையாது.
சொன்னேன் அப்படி எனக்கு எங்கள் இல்லை, எங்களுக்கும் தெரியாது. நாங்களும் இதான் முதல் முறை இங்கே வந்திருக்கிறோம்.
ம்,
ஒரு ஒரு படத்தை கொண்டு வந்து அப்போ எங்களுக்கு இது ஏதாவது அதில் தவறுதலாக ஏதாவது கதைச்சிருந்தா அனைவரும் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்களுடைய கோரிக்கை.
நன்றி அனைவருக்குமே நன்றிகள். குறிப்பாக நாங்களும் யூடியூபர்ஸ் தான். பூவன் மீடியா பெட்ரோல் செட் நாங்கள் ஈழத்தில் யூடியூப் வச்சிருக்கிறவர்கள் தான். எனவே உங்களுடைய கஷ்டம் எங்களுக்கும் தெரியும். எனவே எல்லோருக்கும் பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் எல்லார் மீதும் எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. எல்லோருக்குமே எங்களுடைய தனிப்பட்ட நன்றிகளை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றிகள்.